வணக்கம். இப்ராஹிம் பாதுஷா, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். கடந்த சில நாட்களாக கடன் வாங்கிய தனிநபர் கடன், குழு கடன் வாங்கிய நபர்களை சென்னை கமிஷனர் ஆஃபீஸிலிருந்து அழைத்து பேசுகிறோம், சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து அழைத்து பேசுகிறோம் என்று கூறி ஏழை எளிய மக்களை மிரட்டி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக 11 மணிக்குள் அல்லது மதியம் 3 மணிக்குள் வழக்கு பதிவு செய்து விடுவோம், உங்களை ரிமாண்ட் செய்து விடுவார்கள் என்றெல்லாம் கொடூரமாக மிரட்டி வருகிறார்கள். ஏழை எளிய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் உங்கள் பகுதியில் சார்ந்த ஒரு புகாரை கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் காவல் நிலையம், அதாவது உங்கள் குடியிருப்பு பகுதியிலிருந்து அருகாமையில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு எல்லைக்குட்பட்ட காவல்.